அகதா கிறிஸ்டியின் டிக் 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 டிக். அத்தியாயம் 28. சந்தேகங்கள். ஏற்கனவே செய்யப்பட்டிருந்த ஏற்பாட்டில் ஒப்புக்கொள்ளப்பட்ட நேரமான 12 மணிக்கு அருகிலிருந்த ஒரு கார் ரிப்பேர் பண்ணும் கேரேஜில் அவர்கள் பயணித்து வந்திருந்த இஸ்பான்சோ காரினை நிறுத்திவிட்டு வீட்டின் தோட்டப் பகுதிக்குள் பண்டிலும் லொரைனும் நுழைந்து கொண்டிருந்தார்கள். ஆச்சரியமாகவும் ஆனால் தனித்து தெரிந்த உற்சாகத்தோடும் இரு பெண்களையும் வரவேற்றார் லேடி குட். உடனேயே லஞ்சுக்கு இருந்தால்தான் ஆயிற்று என்று அழுத்தம் திருத்தமாய் வரவேற்கவும் செய்தார். கை வைத்த சாய்வு நாற்காலியில் சாய்ந்து ஓய்வாயிருந்த ஓரூர்க்கி அங்கிருந்த லொரைனிடம் நாடக பாணியில் கைகளை வசதியாய் அசைத்து அசைத்து பேச ஆரம்பித்தார். அவளோ இஸ்பான்சுக்கு நேர்ந்திருந்த கோளாறினை பற்றி மெக்கானிக்கல் ரீதியாக விளக்கிக் கொண்டிருந்த பண்டிலின் விளக்கத்தில் பாதி காதினை பதித்திருந்தாள். நல்ல வேலையா என்று தன் விளக்கத்தை பின்வருமாறு முடித்தாள் பண்டில். கார் உங்க வீட்டுக்கு அருகாமையில வந்த போது நின்னு போச்சு, இல்லனா எங்க கதி? போன ஞாயிறு இப்படித்தான் ஒரு மலை அடிவாரத்துல காலை வாரிடுச்சு. இஸ்பான்சோவை நம்பி இனிமே வெளியே கிளம்பவே கூடாது போல. அது சரி என்ற லேடி குட், இந்த தேசிகர் எங்கே போனான் என்றார். அவர் பில்லியட் விளையாட்டு ரூம்ல இருக்கார் என்றாள் சாக்ஸ். நான் போய் பிடிச்சுக்கிட்டு வரேன். அவள் நகர அதே கணத்தில் வழக்கமான படபடக்கும் முக்கியத்துவம் மிகுந்த முகபாவத்துடன் அங்கு வந்து சேர்ந்தான் ரூபர்ட் பேட்மேன். எஸ் லேடி குட் என்று கேள்விக்குறியாய் கேட்ட அவன், என்னை நீங்க தேடிக்கிட்டு இருப்பதா தேசிகர் சொன்னார். ஹா, எப்படி இருக்கீங்க ஏலின்? வந்திருக்கும் இரு பெண்களையும் வரவேற்பதில் அவன் திசை மாற உடனடியாய் லொரைன் உரையாடலை கையில் எடுத்துக்கொண்டாள். ஹோ மிஸ்டர் பேட்மேன், உங்களை நான் பார்க்கணும்னு துடிச்சுக்கிட்டு இருந்தேன். நாய் கால்ல நகத்தை எல்லாம் தொடர்ச்சியா புண் வந்துகிட்டு இருந்ததா என்ன மருத்துவம் பண்ணணும்னு என்கிட்ட சொல்வதா சொன்னது நீங்க தானே? செக்ரட்டரி மறுப்பாய் தலையசைத்தான். எனக்கும் அதுக்கான வைத்தியம் என்னன்னு தெரிஞ்சிருந்தாலும் அது வேற யாரோ மிஸ் வேட். எத்தனை அற்புதமான ஆள் நீங்க என இடைமறித்து சொன்னாள் லொரைன். எல்லாத்த பற்றியும் நீங்க தெரிஞ்சு வச்சிருக்கீங்க. நவீன முன்னேற்றங்கள் பற்றிய அறிதல் ஒருத்தருக்கு மிக அவசியம் என்றான் பேட்மன் சீரியஸாய். இப்ப உங்களுடைய நாயின் பாதப்புண்கள் பற்றி.
ஓரூர்க்கி பண்டிலிடம் முணுமுணுத்தார். நியூஸ் பேப்பர்ல தினம் எதையாவது பற்றி ஒரு பத்தி எழுதுவான் பாருங்க. பித்தளையை பாதுகாப்பது எப்படி, வெள்ளி வெளுக்காமல் இருக்க செய்ய வேண்டியது என்ன, இத்தியாதி இத்தியாதி. அதை போன்ற ஆசாமி இந்த செக்ரட்டரி. பொது அறிவு. தற்போது இங்கே கோல்ஃப் விளையாட வசதி பண்ணிருக்கீங்க போல என்று லேடி கூட்டிடம் சொன்னாள் பண்டெல். அங்கே நான் உங்களை கூட்டிட்டு போறேன் லேடி எய்லின் என்றார் ஓரூர்கி. நீயும் விளையாடு பேட்மேன் என்றார் லேடி கூட். செக்ரட்டரி சிறு தயக்கம் காட்டுவதை பார்த்து, இப்போதைக்கு சர் ஓஸ்வால்டுக்கு நீ வேணாம். நால்வரும் மைதானத்துக்கு போனார்கள். படு சாமர்த்தியமா சமாளிச்சிட்டோம் என்ன என்றாள் பண்டில் லொரைனிடம். வாழ்த்துக்கள். பேட்மேனுக்கும் லொரைனுக்கும் வெற்றி கிடைத்த நிலையில் விளையாட்டு ஒரு மணியை ஒட்டி முடிந்தது. பண்டலுக்கு சில அடிகள் பின்னால் வந்து கொண்டிருந்த ஓரூர்க்கி பார்ட்னர் என்று அவளை அழைத்துவிட்டு, செம்ம ஜாலியா விளையாடணும் இல்ல என கேட்டார். பாங்கோ இருக்கானே அவன் ஜாக்கிரதை பேர்வழி. வாழ்க்கையில எவ்விதமான ரிஸ்குக்கும் எடுக்காதவன். ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் ரிஸ்க் எடு, இல்ல பேசாம இரு, இதுதான் வாழ்க்கையின் சிறந்த குறிக்கோள். ஒத்துக்கிறீங்க இல்லையா எலின்? இது எப்போதாவது உங்களை சங்கடத்துல தள்ளினது கிடையாதா? புன்சிரிப்போடு கேட்டாள் பண்டெல். உண்மையா சொல்லணும்னா எஸ். இருந்தாலும் அத்தனை ரிஸ்குகளுக்கும் நடுவிலும் நான் ஸ்ட்ராங்கா தான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன். டெரன்ஸ் ஓரூர்க்கியை வீழ்த்துவது ஒன்னும் அத்தனை சுலபம் கிடையாது. இந்த வசனம் உதிர்க்கப்படும் போதுதான் ஜிம்மி தேசிகர் வீட்டின் எதிர்கோடி வளைவில் திரும்பிக் கொண்டிருந்தான். காட்சியை பார்த்தபடியே சின்னதா ஒரு நடை போயிருந்தேன் என்றான் அவன். எங்கே இருந்து குதிச்சுதுங்க இந்த பொண்ணுங்க? இஸ்பான்சோ எங்களை ஏமாத்திடுச்சு. பண்டில் பிரேக் டவுன் எப்படி நடந்தது என்பதை விளக்கினாள். ஜிம்மி பரிதாபமாய் உச்சு கொட்டியபடி கேட்டான். நேர்ந்துவிட்ட சூழ்நிலைக்கு கெட்ட நேரம் என்று பெயர் தந்தான். அது ரிப்பேராக காலதாமதமாகும்னு நான் உங்களை என் கார்ல கூட்டிட்டு போய் விட்டுறேன். மாளிகை போன்ற வீட்டுக்குள்ளிருந்து இப்பொழுது ஒரு அழைப்பு மணி வர அனைவரும் உள்ளே போனார்கள். சொன்ன ஜிம்மியின் குரலில் ஆனந்த எக்காளம் பூரணமாய் இருந்ததை கவனிக்க முடிந்ததை உணர்ந்தாள் பண்டேல். அனைத்தும் எதிர்பார்த்தபடியே போயிருப்பதாய் உணர்ந்து கொண்டாள். லஞ்ச் முடிந்ததும் காதும் காதும் வைத்தாற்போல் லேடி கூட்டிடமிருந்து அனைவரும் நழுவிக்கொள்ள கேரேஜ் வரை தன் காரில் கொண்டு போய் விடுவதாய் முன்வந்தான் ஜிம்மி.
அந்த இடத்திற்கு மூவரும் போய் சேர்ந்ததும் இரண்டு பெண்களின் உதடுகளிலிருந்தும் ஒரே ஒரு வார்த்தை ஒரே நேரத்தில் வந்து விழுந்தது. அப்புறம்? அவர்களை தூண்டிவிட்டு பார்ப்பதில் இறங்கினான் ஜிம்மி. அப்புறம்? இரு பெண்களும் முறைப்பதை தவிர்க்க கொஞ்சம் ஜீரணம் என்று அவர்களுடைய முதல் கேள்விக்கு பதில் தந்தான். நிறைய பிஸ்கெட் சாப்பிட்டதன் விளைவு. ஏன் அப்படி? என்ன நடந்தது? வந்த இலக்கின் மீதான அபரிதமித ஈடுபாடு என்னை நிறைய பிஸ்கெட் சாப்பிடுவதில் கொண்டு தள்ளியது. ஆனா நம்ம ஹீரோ தோற்று போய் பின்வாங்கினானா? கிடையாது. ஹோ ஜிம்மி என வெறுப்பாய் லொரைன் சொல்ல அவன் மிருதுவானான். உங்களுக்கு என்ன தெரிஞ்சாகணும்? எல்லாமே. பாங்கோவை நீங்க கையாண்ட விதத்தை நான் பாராட்டுறேன். ஓரூர்க்கு ஒரு பார்வையாளரா தான் இருந்தார். ஆனா பாங்கோ அப்படி இல்லை. எல்லா இடத்துலயும் ஒரே சமயத்தில் இருக்கும் காற்று அவன். அவன் கண்ணில் படாம உங்களால எந்த பகுதிக்கும் போக முடியாது. இதுல படு மோசமான சமாச்சாரம் என்னன்னா, அவன் நம்ம பின்னால வந்து நிற்பதன் ஊசி முனை ஓசை கூட நமக்கு கேட்காதுங்கிறது தான். அவன் ஆபத்தானவன்னு நினைக்கிறியா? ஆபத்தானவன் ஆபத்தெல்லாம் கிடையாது. பாங்கோ ஆபத்தானவன்னு நினைப்பது கோமாளித்தனம். அவன் ஒரு முட்டாள், படு முட்டாள். நான் இப்ப சொன்னது போல எல்லா இடத்துலயும் ஒரே நேரத்துல இருக்கும் ஒரு முட்டாள். மாயும் மானிடனுக்கு அத்தியாவசியமா தேவைப்படும் தூக்கம் கூட அவனுக்கு தேவையற்ற ஒண்ணுன்னு நினைக்கிறேன். சரியா சொல்லணும்னா அந்த பைய ஒரு இம்சை. எரிச்சல் அடைந்த தினிசில் முந்தைய இரவில் நடந்த அத்தனையும் விளக்கினான் ஜிம்மி. இதில் பண்டில் ரொம்ப கருணையாய் காட்டிக்கொள்ளவில்லை. இங்கே மூக்க நுழைச்சி நீ எலி மாதிரி என்னத்தை தொலாவிக்கிட்டு இருக்க நீ எனக்கு தெரியல. நம்பர் 7 என்றான் அவன் நறுக்கு தெரிந்தாற்போல். நான் தேடி வந்திருப்பது இதுதான், நம்பர் 7. அவனை இந்த வீட்டுல கண்டுபிடிக்க முடியும்னு உனக்கு நம்பிக்கை இருக்கா? அதுக்கான க்ளூ கிடைக்கும்னு நான் நினைச்சேன். அப்படி எதுவும் உனக்கு கிடைக்கல. நேற்று ராத்திரி கிடைக்கல நோ, ஆனா இன்னைக்கு காலையில என்று அமைதியை சட்டென்று கிழித்து சொன்னாள் லொரைன். ஜிம்மி, இன்னைக்கு காலையில நீ எதையோ கண்டுபிடிச்சிருக்க. உன் முகத்திலிருந்து எனக்கு தெரியுது.
வெல், அது உதவுமான்னு எனக்கு தோணல. ஆனா சிறு நடை போயிருந்த சமயத்துல அந்த சிறு நடைய நீ வீட்டிலிருந்து அதிக தொலைவுல போய் நடக்கலன்னு நினைக்கிறேன். எஸ், இது விசித்திரம்தான். வீட்டுக்குள்ளேயே ஒரு சுற்று. வெல், நான் சொன்னது போலவே அது உதவுமான்னு எனக்கு தோணல. ஆனா இதை நான் கண்டெடுத்தேன். வெற்றி சின்னதாய் மிளிர ஒரு சிறு பாட்டிலை வெளியில் எடுத்து அதனை இரு பெண்களுக்கு மத்தியிலையும் சுண்டிவிட்டு அளித்தான். அது அரை பாட்டில் முழுக்க வெள்ளை தூளிருந்த ஒரு பாட்டில். இது என்னன்னு நீ நினைக்கிற? கேட்டாள் பண்டல். பொடி பொடியா இருக்கும் வெள்ளை பவுடர் என்றான் ஜிம்மி. துப்பறியும் கதைகளை படிக்கும் வழக்கமுள்ள எந்த நேயருக்கும் நான் சொன்ன இந்த வார்த்தைகள் இது என்னன்னு தானாகவே விளங்கியிருக்கும். ஆனா ஒருவேளை இது ஒரு புது வகை பற்பொடியா இருந்தால்? எங்கேருந்து இதை நீ கண்டெடுத்த என்று கூர்மையாய் கேட்டாள் பண்டல். ஹ என கண்ணகல சொன்ன ஜிம்மி, அது என் ரகசியம் என்றான். கெஞ்சியும் கிண்டலடித்தும் கெஞ்சப்பட்ட எந்த வாசகத்துக்கும் ஜிம்மி வளைந்து கொடுக்கவில்லை. இறுதியா கேரேஜ் வந்தாச்சு என்றான். உன்னோட இஸ்பான்சோக்கு மோசமா எதுவும் ஆகலைன்னு பார்த்துடுவோம். காரில் ஓரிரு நட்டுகள் தான் கழண்டிருந்தனவே தவிர மற்றபடி ஏதும் பெரிதாய் குறையில்லை என்ற கடைக்காரன் வெறும் 5 ஷில்லிங் மட்டும் கூலியாய் சொன்னான். இனிமையான புன்னகையோடு அதனை அளித்தாள் பண்டில். சூழ்நிலையை அவரவர் தனியாய் அசை போட்டபடி மூவரும் சற்று நேரம் பேசாமல் அமைதியாய் நடுத்தெருவில் நின்று கொண்டிருந்தார்கள். திடீரென்று பண்டில் சொன்னாள், எனக்கு தெரியும். என்ன தெரியும்? உன்னை கேட்கணும்னு நான் நினைச்சிருந்தேனே அது. ஆனா அப்ப சட்டுன்னு அது மறந்து போயிடுச்சு. சூப்பரிண்டென்டென்ட் பேட்டில் கண்டெடுத்திருந்த கிளவுஸ் பற்றி உனக்கு தெரியுமா? பாதி எரிஞ்சிருந்த ஒண்ணு. எஸ், அதை அவர் உன் கையில முயற்சி பண்ணி பார்த்ததா நீ சொன்ன இல்லையா? எஸ், ஆனா அது ஒரு சுற்று பெருசு. அதை ஒரு பெரிய மனுஷன்தான் அணிந்திருக்கணும்னு உருவான ஐடியாவோட என் முயற்சி ஒத்து போச்சு. நல்ல வாட்ட சாட்டமான குண்டான ஆள்னு வச்சுக்கோயேன். அதை பற்றியெல்லாம் இப்ப நான் கொஞ்சமும் கவலைப்படல. அதோட சைஸ் பற்றி இப்ப விட்டுடு. சார்ஜ் மற்றும் சர் ஓஸ்வால்டு இவங்க ரெண்டு பேரும் அங்கே இருந்தாங்க, அப்படித்தானே? எஸ், அவங்க ரெண்டு பேருக்கும் கொடுத்து பார்த்து பொருந்துதான்னு அவர் செக் பண்ணிருக்கலாமே.
அதானே. ஆமா, ஆனா அவர் அப்படி பண்ணல. உன்னை அவர் தேர்ந்தெடுத்திருக்கிறார். ஜிம்மி, இதுக்கு என்ன அர்த்தம்னு உனக்கு விளங்கல? மிஸ்டர் ஜிம்மி தேசிகர் அவளை பார்த்து விழித்தான். I am sorry bundle, வழக்கம் போல அவரோட சுறுசுறுப்பான மூளை அப்ப ஒழுங்கா வேலை பண்ணலையோ என்னவோ. ஆனா நீ எதை மனசுல வச்சுக்கிட்டு இப்ப பேசுறேன்னு எனக்கு கொஞ்சமும் விளங்கல. உனக்கு லொரைன் என்றாள் பண்டல். கேட்டவளை அவள் ஆர்வமாய் பார்த்தாலும் மறுத்தே தலையசைத்தாள். குறிப்பா எதையாவது இது உணர்த்துதா என்ன? அப்கோர்ஸ் இது உணர்த்துது. ஜிம்மி கையில அப்ப கட்டு போட்டிருந்தான் இல்ல? ஓ ஓ கடவுளே என்றான் ஜிம்மி மெதுவாய். இப்ப அது எனக்கு நினைவுக்கு வருது. ஆ, அது ஒரு இடக்கை கிளவுஸ். ஆனா பேட்டில் அப்ப எதுவுமே சொல்லலையே. இந்த பாயிண்ட்ல அவர் யாருடைய கவனத்தையும் ஈர்க்க விரும்பியிருக்க மாட்டார். உன் கையில அதை போட்டு பார்ப்பதால அது ஒரு இடக்கை கிளவுஸ் என்பதே கவனிக்கப்படாம ஆகிடும். மேலும் கவனத்தை திசை திருப்புவதற்காகத்தான் அவர் அதோட சைஸ் பற்றி பேசினதே. ஆனா இதோட அர்த்தம் உன்னை சுட்டவன் இடக்கை பழக்கம் உள்ளவன் என்பதை தான் நிச்சயமா குறிக்குது. ஆக நாம இடக்கை பழக்கம் உள்ளவனா பார்த்து குறி வைக்கணும் என்றாள் லொரைன் சிந்தனையோடு. எஸ், மேலும் ஒரு செய்தியை நான் சொல்ல போறேன். கோல்ஃப் கிளப்புகளை பார்த்து பேட்டில் என்ன பண்ணினார் என்பதே அது. இடக்கை பழக்கமுள்ள ஒருவனுடைய கொம்பை அவர் தேடியிருப்பார். கடவுளே என்றான் மறுபடியும் ஜிம்மி. என்ன அது? வந்து வந்து இதுல ஏதாவது சமாச்சாரம் பெயருமான்னு எனக்கு தெரியல. ஆனா எனக்கு விசித்திரமா இருக்கு. ஒரு நாள் முன்பு டீ நேரத்துல நடந்த சம்பாஷணையை மீண்டும் சொன்னான். ஓ, அப்ப சர் ஓஸ்வால்டு இருக்கை பழக்கம் உள்ளவரா என்றாள் பண்டில். எஸ், இப்ப எனக்கு அந்த இரவில் கெரிஹ்வேட் மரணமான இரவை சொல்றேன். அந்த இரவில் நடந்தது எனக்கு இப்போ நினைவுக்கு வருது. பிரிட்ஜ் விளையாட்டை நான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். அப்போ அந்த ஆளு எப்படி குழப்படியா சீட்டுகளை கையாண்டுகிட்டு இருக்கான்னு நினைச்சேன். இப்படி தோணினதுக்கான காரணம் சீட்டுகளை அவர் இடக்கையில கையாண்டுகிட்டு இருப்பதுதான்னு பிறகு எனக்கு விளங்கியாச்சு. அப்கோர்ஸ் அது சர் ஓஸ்வால்டா இருந்திருக்கணும். மூவரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்து கொண்டனர். தற்போது லொரைன் மறுப்பாய் தலையசைத்தாள்.
சர் ஓஸ்வால்ட் கூட் போன்ற ஒரு ஆளா? சாத்தியமே கிடையாது. அவருக்கு என்ன லாபம் கிடைச்சிட போகுது? நம்பர் 7க்கு அவர் திட்டப்படி அவருக்கே உரிய முறையில் சுயமா நடக்கும் குணமுண்டு என்றாள் பண்டில் மெல்லமாய், சாந்தமாய். ஒருவேளை இந்த வகையில தான் சர் ஓஸ்வால்டு அவரோட சொத்து பத்துகளை எல்லாம் சேர்த்திருக்கார்னு வச்சுக்கிட்டோம்னா, ஆனா ஃபார்முலா அவராண்டே இருந்த பட்சத்துல அப்போ எதுக்காக அப்படி ஒரு நாடகம் போட்டிருக்கணும்? இதை விளக்க காரணங்கள் இருக்கலாம் என்றாள் லொரைன். மிஸ்டர் ஓரூர்கிக்கு நீ பயன்படுத்தின அதே வாக்குவாதம்தான் இருக்கும். சந்தேகம் இவரிடமிருந்து நகர்த்தப்பட்டு வேறொரு இடத்தில் நடப்படணும். பண்டில் ஈடுபாடாய் ஆமோதித்தாள். எல்லாம் இப்ப பொருந்தி வருது. சந்தேகம் பவர் மேலையும் விதவை பிரபு மனைவி மேலையும் விழணும். சர் ஓஸ்வால்ட் கூட்டினை சந்தேகப்பட இந்த பூமியில யார் இருக்காங்க? பேட்டில் சந்தேகப்பட்டுக்கிட்டு இருக்கலாம் என்றாள் பண்டில் மெதுவாய். பண்டிலின் மூளையில் ஏதோ ஒன்றின் ஞாபக இசை மீட்டியது. அந்த மில்லினியர் கோட்டின் தோள்பட்டை பகுதியிலிருந்து தட்டிவிட்ட பச்சை கொடியின் சிறு இலை. இதைதான் பேட்டில் ஆரம்பத்திலிருந்து சந்தேகித்திருப்பாரா?